ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேட்டையனோட ஃபீவர் வந்து உலகம் எங்கும் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கான ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து அப்படியே ரோட் ஷோ வந்து நடத்தி அவ்வளோ பிரம்மாண்டப்படுத்திட்டு இருக்காங்க. இது தமிழ் இது தமிழ்நாடா இல்லை அமெரிக்கான்னு கேட்குற கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்படி அந்த அளவுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து பயங்கர ஃபேன்ஸ் வெறியராக இருக்கிறாங்க. படமே ரிலீஸ் ஆக வந்து இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்னும் ஏகப்பட்ட நாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே வேட்டையனோட அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தலைவரை தலைவரோட வேட்டையனை அப்படியே செலிப்ரேஷனுக்கு வந்து வயசே கிடையாது, அந்த அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாட்டு அப்படிதான் மனசுவாய பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக அப்படியே அந்த வைப்பு இன்னும் அடங்கலை. படம்லாம் ரிலீஸ் ஆகி என்ன கதியாக போதோ அந்த பாட்டெல்லாம் இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. நியூஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. உலகம் ஃபுல்லாக இப்போ செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது தமிழ்நாட்டிலையும் இப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தேட்டராக வந்து புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வைப்பு வந்து இன்னும் சட்டம் குறையலை. வேட்டையனோட வைப்பு அப்படியே தான் இருக்குது. பார்ப்போம். இந்த வீடியோ பாருங்கள், எப்படி என்ஜாய்மெண்ட்டோட இருக்கிறாங்க பார்த்தீங்களா அமெரிக்காவில். அது அமெரிக்காவில், தமிழ்நாடு கிடையாது, அமெரிக்காவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.